எவ்வளவு மலிவு விலை துணி வாங்கினாலும் தண்ணீரில் போட்டால் தான் சாயம் போகும். ஆனால் இந்த கமலஹாசன் தண்ணீரில் போடாமலே சாயம் போவார் என கோவில்பட்டி அருகே எட்டயபுரத்தில் நடந்த தேர்தல் பரப்புரையில் நடிகை சிந்தியா பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே எட்டயபுரம் காய்கறி சந்தையில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் நடிகை விந்தியா மற்றும் பரப்புரையில் ஈடுபட்டார்.
இரும்பு மனிதர் அன்பு சகோதரர் கடம்பூர் ராஜு அவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
மிக ஆச்சரியமாக பேசப்படுகின்ற தேர்தல் முடிவாக நம்முடைய தொகுதி இருக்கும் என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக
பாருங்க, நீங்க எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு ஓட்ட வண்டிய ஒரு கும்பல் தள்ளிட்டு வருவாங்க. அந்த வண்டி பார்த்த உடனே பழைய இரும்பு ஈயம் பித்தளைக்கு பேச்சம்பலான கத்திக்கிட்டே ஒருத்தன் ஓடி வருவான். அதே மாதிரிதான் இன்னைக்கு திமுக நிலைமை அவங்க கூட்டணி விஷயத்துல. இன்னைக்கு திமுக கூட்டணியில யார் இருக்காங்க? ஒரு மானஸ்தன் கமல்ஹாசன். எவ்வளவு சீப்பான துணி வாங்கினாலும் தண்ணியில போட்டாதான் சாயம் போகும். ஆனா தண்ணியா படாம சாயம் போற ஆளு கமல்ஹாசன். கலைஞரின் மகன் ஸ்டாலின் சொல்றதே கெட்ட வார்த்தை மாதிரி பேசுற கமல்ஹாசன் இன்னைக்கு அவரோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கை கட்டி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. கமல்ஹாசன் பேச்சுவார்த்தை முடிச்சிட்டு வெளியில வந்த உடனே அவரோட கட்சிக்காரங்க போய் கேட்டாங்களா, சார் நம்ம நிலைமை என்னன்னு. நம்மள டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரு. அப்படியா சார், எத்தனை தொகுதி என்ன தொகுதின்னு கேட்டாங்களா? தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரு. இவரெல்லாம் கட்சிய ஆரம்பிக்கும் போது டார்ச் லைட்டை வீசி டிவி எல்லாம் உடைச்சு திமுகவை எதிர்த்தாரு. அவர் அன்னைக்கு டார்ச் லைட் வீசினதை டார்ச் லைட்டை உடைக்கிறதா? என்ன மாதிரி ஒரு நண்பர் போய் கமல்ஹாசன் கிட்ட கேட்டிருக்காரு, டிவி எல்லாம் உடைச்சிட்டீங்களே சார் திமுகவை எதிர்த்து, இன்னைக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு. டிவி உடைஞ்சா என்ன, ரிமோட் கண்ட்ரோல் என் கையில தான் இருக்குன்னு சொன்னாரா. இதெல்லாம் என்ன முட்டாள்தனம். இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா அவ புடவை இன்னும் என் வீட்லயே இருக்குன்னு பெருமையா சொல்ற மாதிரி இருக்கு. இவங்கெல்லாம் எந்த அறிவுல அரசியல் பண்றாங்கன்னு தெரியல. அந்த திமுக கூட்டணியில இன்னொரு பெரிய மானஸ்தர் இருக்காரு, அண்ணன் வைகோ, மூத்த அரசியல்வாதி.
அவரை பத்தி பேசணும்னா எனக்கு ஒரு குட்டி கதை தான் ஞாபகம் வரும். படகோட்டி கதை. ஒரு அதிபுத்திசாலி ஆத்த கடந்து போகணும்னு ஒரு படகுல ஏறுவாரா. இந்த புத்திசாலி அறிவெல்லாம் அவரே வச்சுக்காம வாய் சும்மா வச்சுக்காம படகோட்டி கிட்ட கேட்பாரா, ஏப்பா உனக்கு ஐரோப்பா பொருளாதாரம் பத்தி தெரியுமான்னு. படகோட்டி தெரியாது சாமின்னு சொல்லுவான். என்னடா பத்து வருஷம் வாழ்க்கைய வீணாக்கிட்டேன்னு. சரி, அமெரிக்கா ஜனா அந்த படகோட்டி அந்த புத்திசாலி கிட்ட கேட்பாரு, ஐயா உங்களுக்கு நீச்சல் வருமானு. இல்லையேடா எனக்கு வராதுன்னு. என்ன சாமி வாழ்க்கைய வீணாக்கிட்டீங்களேன்னு அவன் தண்ணியில குதிச்சு நீந்து போயிடுவான், இவர் மூழ்கி செத்துடுவார். அதே நிலைமைதான் நம்ம அண்ணன் வைகோக்கு. வாரிசு அரசியலை எதிர்த்து, ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து திமுகன்ற கட்சியை உடைச்சு கட்சி ஆரம்பிச்சவர் அண்ணன் வைகோ. அவருக்கு ஆதரவா அஞ்சு பேரெல்லாம் தீ குளிச்சாங்க. அவரை நம்பி அத்தனை பேர் வந்தாங்க. ஷேக்ஸ்பியர்ல இருந்து சிலப்பதிகாரம் வரைக்கும் படிச்சவர், கரைச்சு குடிச்சவர். இன்னைக்கு அவர் கை கட்டி நிக்கிறதுங்க தத்தி ஸ்டாலின் கிட்ட. நம்ம ஸ்டாலினுக்கா இலக்கியம் தெரியாது, வரலாறு தெரியாது, சீன கொடி இந்திய கொடிக்கு வித்தியாசம் தெரியாது, சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கு வித்தியாசம் தெரியாது. அவர்கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டுக்கு அசிங்கப்பட்டு போய் நிக்கிறார். அந்த துரை வைகோ திருச்சியில மேடையில அழுவுறாரு. திமுக அமைச்சருங்கெல்லாம் அவங்கள அசிங்கப்படுத்துறாங்க. இன்னைக்கு சிறந்த தலைவர், சிறந்த அரசியல்வாதி, சிறந்த பேச்சாளர்னு பேர் வாங்கின அந்த வைகோ அரசியல் அனாத மாதிரி நடத்துறாங்க திமுக. இதெல்லாம் பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு. இவங்களை பத்தி நம்ம வேற என்ன பேச முடியும்? அந்த கூட்டணியில இன்னொரு மானஸ்தா இருக்காரு, திருமாவளவன். அவரை பார்க்கும் போது எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வரும். ஒரு படத்துல வடிவேலு ஒரு ஹோட்டலுக்கு போய் அண்ணனுக்கு நல்ல மொறுமொறுன்னு நல்ல நெய்யூத்தி வெங்காயம் தூக்கலா போட்டு பதமா ஒரு ஊத்தா போன்னு விலாவரியா சொல்லுவாரு. எல்லாத்தையும் கேட்ட சர்வர் அசால்ட் அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு போவான். அதே மாதிரிதான் திருமாவளவன் திமுக கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்னான்னு ஆரம்பிப்பார் கம்பீரமா. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு ரெண்டு தனி தொகுதின்ட்டு போயிடுவாரு. இவரும் வாய மூடிக்கிட்டு வந்துடுவாரு.
இவங்கெல்லாம் ஜாதி கட்சி தலைவர்களாதான் பாப்பாரு ஸ்டாலின். ஜாதி பத்தி கவலைப்படுறவரா ஸ்டாலின்? ஜாதி மக்களையும் ஜாதி தலைவருக்கு புதுசு, ஸ்டாலினுக்கு புதுசு. நம்ம ஸ்டாலின் அதிபுத்திசாலின்னு போக போக செல்வ பெருந்தகை புரிஞ்சிப்பாரு. நம்ம ஆளு ஸ்டாலின் துண்டு சீட்ல வாஸ்கோடகாமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் படிப்பாரு. இவரை பத்தி தெரியாம இவங்க எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க நம்பி. கரகாட்டக்காரன் படத்துல வர்ற அந்த ஓட்ட வண்டியாவது உங்களை பார்த்தாங்களா? உங்க நல்லது கெட்டது கேட்டாங்களா? உங்க தேவைகளை பத்தி கேட்டாங்களா? ஆனா இப்ப தேர்தல் சமயம், இந்த முறை நிச்சயமா வருவாங்க. கனிமொழி பிரச்சாரம் நான் டிவியில பார்த்தேன். மூணு வருஷமா திமுக ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இந்த தொகுதிக்கு அஞ்சு வருஷமா அந்த அம்மா எம்பியா இருக்காங்க. ஆனா போராடலாம் இந்த தொகுதியில அது சரியில்லை, இது சரியில்லை, எனக்கு ஓட்டு போட்டா நான் சரி பண்ணிடுவேன்னு பேசுறாங்க. அஞ்சு வருஷமாவோ இல்ல இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சி காலத்திலயோ மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிருக்கலாம் இல்ல? நீங்க கேட்கணும்ல. வந்து ஓட்டு மட்டும் அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்கன்னா எப்படி? உண்மை என்ன, நியாயம் என்னன்னு நீங்க கேட்கணும்ல. இந்த மாதிரி கேட்பீங்களா? கண்டிப்பா கேட்பீங்களா? தயவு செஞ்சு கேளுங்க. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? கேஸ் விலை எல்லாம் குறைப்பான்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்குன்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? தண்ணி பஞ்சம் எல்லாம் சரிப்படுத்திடுவேன்னு பீலா விட்டீங்களே. கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கா என்ன சொன்னீங்க? இந்த தொகுதிய சிங்கப்பூர் ஆக்கிடுவேன்னு பீலா விட்டீங்களேன்னு கேளுங்க. உருட்ட உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு இப்போ அதே திருட்டு திமுகக்கு மறுபடியும் ஓட்டு கேக்குறீங்களே, நாங்க எப்படி நம்புறது, எப்படி போடுறதுன்னு கேளுங்க. அதிமுக ஆட்சி காலத்துல மதுவால விதவைங்க அதிகமாயிட்டாங்கன்னு கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரோட்ல நின்னு போராடினாங்க கனிமொழி. இப்ப திமுக ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்க? தமிழ்நாடு போதையில தள்ளாடிக்கிட்டு இருக்கு. திருட்டு திமுக ஆட்சி காலத்துல மது மட்டும் கிடையாது, கஞ்சா கூட அதிகமாயிடுச்சு, கள்ளச்சாராயம் அதிகமாயிடுச்சு. ஒரு குடிகாரன் புருஷனா கிடைச்சா ஒரு பொம்பளை எவ்வளவு கொடுமை அனுபவிப்பா, அவன் செத்துட்டா தாலி அரைக்கும் போது எவ்வளவு வேதனை அனுபவிப்பான்னு சாராயமா விக்கிற ஸ்டாலினுக்கு வேணும்னா புரியாம இருக்கலாம். ஒரு பொண்ணா, ஒரு மனைவியா, ஒரு தாயா கனிமொழிக்காவது புரியணும்ல. சாராய கடையை மூட சொல்லி எதுக்காக அவங்க அண்ணன் கிட்ட போய் போராடல?
கனிமொழிக்கு இன்னைக்கு திமுக மதிப்பு இருக்கா? மரியாதை இருக்கா? கருணாநிதிக்கு பிறந்தாங்கன்ற மரியாதை கொஞ்சமாவது ஸ்டாலினோ ஸ்டாலின் குடும்பமோ கனிமொழிக்கு தராங்களா? ஸ்டாலின் வந்தாரு கருணாநிதியின் வாரிசா. இப்போ அவருக்கு அப்புறம் பால்டாயில் போய் உதயநிதி வராரு. தமிழ்நாட்டு அரசியல்ல உதயநிதிக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சரி, திமுகக்கும் சரி, இந்த மக்களுக்கும் சரி, உதயநிதியால என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன செஞ்சாரு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செங்கலை தூக்கிட்டு வந்தாரு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் வந்தா செங்கல் தூக்கிட்டு வந்தாரு. இப்ப மறுபடியும் வெக்கம் மானம் இல்லாம அதே செங்கலை தூக்கிட்டு பிரச்சாரத்துக்கு போறாரு. உதயநிதிக்கு ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்ல பொண்ணுங்களை தூக்கணும். தேர்தல்னு வந்தா செங்கலை தூக்குவாரு, ஷூட்டிங்னு போனா ஹீரோயின் பொண்ணுங்களை தூக்குவாரு. இது அவருக்கு பழக்கம். செங்கல் தூக்குறதுனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? இன்னைக்கு திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்க முடியுமா? திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்க முடியுமா? போதை பொருள் விற்பனையை தூக்க முடியுமா? நீட்டத்தை தூக்க முடியுமா? எதுவுமே தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வர்றாரு உதயநிதி. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எல்லாரும் நிம்மதியா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், பாதுகாப்பா இருந்தோம். விலை எல்லாம் ஏத்தல, வரி எல்லாம் ஏத்தல. நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையை நிம்மதியா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். யோசிச்சு பாருங்க, பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு எத்தனை திட்டங்கள் இருந்தது? மாணவர்களுக்கு மடிக்கணினி, பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், கறவை மாடு திட்டம், பென்ஷன் தடை இல்லாம வந்தது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சோறு கிடைச்சது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இருந்தது. இந்த திருட்டு திமுக ஆட்சி மக்களுக்காக ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரல. அம்மா ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த எல்லா நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. உங்களுக்கு குழந்தைக்கு மிட்டாய் கொடுக்கிற மாதிரி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்து ஏமாத்திடுறாங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் வந்து பாக்குறாங்க, அதுக்கப்புறம் உங்களை பத்தி கவலைப்படுறது இல்ல, திரும்பி கூட பாக்குறது இல்ல. கனிமொழி இங்க இருக்காங்க. அஞ்சு வருஷத்துல இந்த தொகுதி கனிமொழி வேலை வாய்ப்பு ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்தாங்களா? கம்பெனி கொண்டு வந்தாங்களா? ஃபேக்டரி கொண்டு வந்தாங்களா? இல்ல புதுசா ரோடு போட்டாங்களா? இருக்கிற ரோட்டெல்லாம் நம்ம ஆட்சி காலத்துல அண்ணன் எடப்பாடியார் போட்டது, அம்மா ஆட்சி போட்டது, நம்ம அமைச்சர் போட்டது.